நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்களுடைய RC book வந்து தொலைஞ்சு போயிடுச்சா? நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாதுங்க. வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும். 2 வீலர் 4 வீலர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் கிடையாது. எந்த ஓடிபி கேட்க மாட்டோம். வண்டி நம்பர் மட்டும் அனுப்பிச்சா சரிங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட் பண்ணிவிடுவோம். RC book soft copy பிடிஎஃபாக நீங்கள் பிவிசி கார்டை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு எஃப்சி பண்ண முடியாதுங்க. இது ஒரிஜினல் தான். மற்ற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டைப்பில் சென்ட் பண்ணிடுவோம். அதே போல் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு, கவலைப்படுங்க. இந்த மாதிரி வந்து PDF வந்து நான் நம்பர் அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் எந்த area driving licence number and date of birth அனுப்பிச்சுட்டா இந்த மாதிரி கூட நீங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எஃப்சி பண்ண முடியாது, ரினியூல் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஓகேங்களா? அதே போல் உங்களுடைய பேன் கார்டு எந்த சர்வீஸ் வேணாலும் சொல்லுங்கள், நம்ம பண்ணித்தரோம். ஓகேங்களா? அதே போல் தொலைஞ்சு போன பேன் கார்டு நம்பரு, ரீபிரிண்ட் தொலைஞ்சு போன பேன் கார்டு நம்பர் இருக்குது, ஒரிஜினல் இல்லை அப்படின்னா அதையும் எடுத்து தரோம். இந்த தகவலை வந்து நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன்.